பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்ற ஒரு புனித கனவை கண்ட புரட்சியாளன் பகத்சிங்கின் நினைவை போற்றுகிற இந்த நாளில் நாம் நம் மண்ணின் மீட்சிக்காக, நமது மக்களின் உரிமைக்காக ஒரு மாற்று அரசியல் புரட்சியை கட்டி எழுப்புகிற ஒரு மகத்தான நாளின் தொடக்கமாக இதை பார்க்கிறோம். என் பேரன்பிற்குரிய உறவுகளே, எனது அருமை சொந்தங்களே, தமிழர் இன வரலாற்றில் இது ஒரு புரட்சிகரமான காலம். காலம் வரும் வரும் என்று காத்திருப்பது ஒரு வழி. ஆனால் எமக்கான காலத்தை யாமையை உருவாக்குவது ஒரு வழி. நாங்கள் காலம் வரும் என்று காத்திருக்கிற பிள்ளைகள் அல்ல, எமக்கான காலத்தை நாங்களே உருவாக்குகிற பிள்ளைகள். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். சொல்லுக்கு முன் செயல் இருக்க வேண்டும் என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். செயல்தான் நம்மை அடையாளப்படுத்தும் என்கிறார். எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய்நாடு என்று முழங்கிய புரட்சியாளன் சேகுவேரா செயலே சிறந்த சொல் என்கிறார். எனவேதான் இதுவரை அரசாண்டவர்கள் வழமையாக ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிற போது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள், இந்த மண்ணை இந்த மக்களை தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற இந்த மண்ணின் பிள்ளைகள், நாங்கள் முதன்முறையாக இந்த தேர்தலை சந்திக்கிற போது Naam Tamilar ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை வெளியிட்டு சந்திக்கிறோம். நாங்கள் வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம், நாங்கள் வந்தால் ஊழலை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் புகையிலையை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் அதுவெல்லாம் செய்வோம். எல்லோரும் வந்தால் செய்வோம் என்கிறார்கள். நாங்கள் வருவோம், செய்வோம் என்று சொல்லுகிறோம்.
ஏன்? நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாமானியனும் சரித்திரம் படைக்க முடியும் என்கிறான் என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். நாங்கள் சத்தியத்தின் பிள்ளைகள், சாதிப்பது உறுதி. ஆழ் மனதிலிருந்து அடித்தளத்திலிருந்து பலாயிரம் ஆண்டுகளாக தேக்கி வைத்த காயம், கவலை, கண்ணீர், கோபம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்திக் கொண்டு வெடித்துக் கொண்டு நிற்கிற இந்த தலைமுறை புரட்சியாளர்கள் நாங்கள். நீண்ட காலமாக உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து, உயிரையும் இழக்கிற இழிவான நிலைக்கு தள்ளப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள். தமிழன் தன் பெருந்தன்மையினாலும் பேரன்பினாலும் பிழை செய்தான். இன்று நேற்றல்ல, பலாயிரம் ஆண்டுகளாக வந்தவரையெல்லாம் வாழ வைப்பவன் என்ற ஒற்றை பெருமையில் அவன் உறங்கிவிட்டான். எல்லாம் களவு போய்விட்டது. வீட்டை வாடகைக்கு கொடுத்துவிட்டு திரும்ப வந்து பார்க்கும் போது இங்கே அலமாரி வைத்திருந்தேன் காணவில்லையே, எங்கள் கட்டில் போட்டிருந்தேன் காணவில்லையே, இங்கே தொலைக்காட்சி வைத்திருந்தேன் காணவில்லையே என்று புலம்போது எப்படி சரியாக இருக்காதோ, அப்படி நாட்டை வந்தவன் போனவனிடத்தெல்லாம் ஆளை கொடுத்து விட்டு இங்கே ஆறு இருந்தது காணவில்லையே, இங்கே மலை இருந்தது காணவில்லையே, இங்கே ஏரி இருந்தது காணவில்லையே என்று புலம்புவதும் அதை போல ஒன்றுதான்.